எனது பெயர் சி அட்சயா. நான் பதினொன்றாம் வகுப்பு கீதாஞ்சலி அகில இந்திய மேல்நிலைப் பள்ளியில் பயில்கிறேன். எனது கட்டுரையின் தலைப்பு பேசாத நாணயம் பேசும் வரலாறு. பண்டமாற்று முறை. பண்டைய கால மக்கள் நிலவுடை சமூகமாக மாறிய காலம். குறிஞ்சி, முல்லை, மருதம் மற்றும் நெய்தல் என ஐவகையாய் பிரித்து தம் நிலத்தில் விளைந்ததை உணவாக பெற்றனர். ஆனால் அந்த உணவு மக்களுக்கு போதுமானதாக அமையவில்லை. இதனால் மற்ற நிலங்களில் விளைந்த பொருட்களை பண்டமாற்றிக் கொண்டார்கள். சங்க இலக்கியத்தில் இடையன் ஒருவன் பாலை கொடுத்து அதற்கு ஈடாக தானியத்தை மாற்றிக் கொண்டதை முதுகூத்தனார் எனும் புலவர் பாலோடு வந்து கூழோடு பெயரும் யாடுடை இடையன் என்று குறுந்தொகையில் கூறுகிறார். நாணயத்தின் தோற்றம். சங்க காலத்தில் நடந்த உள்நாட்டு வாணிபம் பெரும்பாலும் பண்டமாற்றிலே நடந்திருக்கிறது. வெளிநாட்டு வாணிபம் தோன்றிய போது உள்நாட்டில் செய்தது போல் எளிதாக பண்டமாற்று முறைகளை மேற்கொள்ள இயலவில்லை. எனவே முத்து மற்றும் நெல்லிக்காய் அளவிலான தங்க கட்டிகளை பரிமாறிக்கொண்டனர். மதுரை கொல்லன் வெண்ணாகனார் அகநானூற்று பாடல் ஒன்றில் பாலை நிலத்தில் நெல்லி மரத்திலிருந்து உதிர்ந்துள்ள நெல்லிக்காய்கள் பொற்காசுகள் உதிர்ந்து கிடப்பன போல காட்சியளிக்கிறது என்கிறார். காசு எனும் அணி. பண்டைய தமிழ் மகளிர் தங்க காசுகளை மேகலையோடு சேர்த்து அணிந்திருந்தனர். அதனை பொலங்குல ஒரு காசு, பொலஞ்சை கிண்கிணி காசு என்று குறுந்தொகையிலும் பொலஞ்சை காசு என்று அகநானூற்றிலும் சான்றுகள் காணப்படுகின்றன. பழங்குடி நாணயங்கள். மலைவாழ் மக்கள் இயற்கையோடு இயைந்து வாழ்பவர்கள். வேளிர் சமூகம் வேந்தர்களாக மாறிய காலகட்டத்தில் மலையரசர்கள் மலையில் ஆட்சி செய்து நாணயத்தை வெளியிட்டுள்ளனர். அத்தகைய நாணயங்கள் அகாரா, அரும்பரா மற்றும் முதோகி நாணயங்கள் என்று பெயரிடப்பட்டுள்ளன. இம்மூன்றுமே கிமு ஒன்று முதல் மூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்ததாகும். இந்நாணயங்களில் பின்னால் பிராமி எழுத்து சொற்றொடர் காணப்படுகிறது. மூவேந்தர்களின் நாணயம். மூவேந்தர்கள் அறம், வீரம், கொடை மற்றும் வணிகத்திலும் சிறந்து விளங்கினார்கள். அத்தகைய வணிகத்தில் சிறந்ததற்கு சான்றாக அவர்களின் ஆட்சி காலத்தில் நாணயங்களை வெளியிட்டுள்ளார்கள். அதில் அவர்களது சின்னங்களையும் உருவங்களையும் பொறித்தனர். சேரர் காசுகள். சேரரின் காசுகளை மூன்று வகையாக பிரிக்கலாம். முதல் வகையான காசு சதுர வடிவத்திலும் அதன் முன்பக்கத்தில் வலப்பக்கம் நிற்கும் யானை, அதற்கு மேல் பண்டைய தமிழ் பிராமி எழுத்துக்கள், பின் சேரர்களின் இலைச்சின்னமும் காணப்படுகின்றன. இரண்டாம் வகை வெள்ளிக்காசு ஒன்றை சங்ககால மன்னர்களின் ஒருவரான சேரமான் மாக்கோதையால் வெளியிடப்பட்டதாகும். மூன்றாம் வகை இறம்பொறை மன்னர்களால் வெளியிடப்பட்ட நாணயங்கள். சோழர் காசுகள். சங்ககால சோழர்கள் நாணயங்கள் மிக குறைந்த அளவிலேயே காணப்படுகின்றன. புலி சின்னமே பெரும்பாலும் காணப்படுகிறது. சங்ககால சோழ மன்னர் நாணயங்கள் எவ்வித எழுத்து பொறிப்பும் காணப்படவில்லை. பிற்கால சோழர்கள் காலத்தில் வெளியிடப்பட்ட ஈழக்காசுகளில் ஸ்ரீ ராஜராஜ என நாகரி எழுத்துக்களிலும், ராஜேந்திரன் காலத்தில் கங்கை கொண்டான் என்று சமஸ்கிருதத்திலும் பொறிக்கப்பட்டன. பாண்டியர் நாணயங்கள். பாண்டியர் காலத்தில் காசுகள் சதுரமாகவே காட்சியளித்தது. இரட்டை மீன் மற்றும் யானை பொறிக்கப்பட்ட சின்னங்கள் காட்சியளிக்கின்றன.
அகழாய்வு நாணயங்கள். தொல்லியலில் பெரும்பங்கு வகிக்கும் நாணயங்கள் பல இடங்களில் அகழாய்வு மூலம் கண்டெடுக்கப்படுகின்றன. அப்படி நாணயங்கள் தோன்றுவதற்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தோன்றிய ஹராப்பா நாகரிகத்தில் வாணிகம் சிறந்து விளங்குகிறது. அந்நாகரிக மக்கள் தங்கள் பொருட்களின் உரிமைகளை குறிக்க முத்திரைகளை பயன்படுத்தியது அகழாய்வு சான்றுகள் மூலமே அறிய முடிகிறது. மேலும் தமிழர்களின் தாய்மடியான கீழடியில் இரண்டு வெள்ளி காசுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. பிற்காலத்தில் வளர்ச்சி நிலைகள். நூறு ஆண்டுகள் ஆட்சி புரிந்த ஆங்கிலேயர்களும் புதிய நாணயங்களை வெளியிட்டனர். நாணயங்கள் அச்சடிக்கும் முறையும் மாற்றம் பெற்றது. பிற்காலத்தில் ஐந்து பைசா முதல் ஐந்து ரூபாய் நாணயமாக வளர்ச்சியடைந்தது. இன்று அறிவியல் முன்னேற்றத்தின் காரணமாக வங்கி பரிவர்த்தனையால் வாணிபம் நடைபெற்று வருகிறது. இவ்வாறு நாணயங்கள் சங்ககாலம் முதல் இன்று வரை பல்வேறு மாற்றங்களுக்கு உட்பட்டு மக்கள் வாழ்வில் நீங்கா இடம் பிடித்து வாழ்வின் முன்னேற்றத்திற்கு உற்ற துணையாய் இருந்த பேசாத நாணயங்கள் பேசும் வரலாற்றை எடுத்து கூறுவதாக இக்கட்டுரை அமைந்துள்ளது. நன்றி.